பாலக்கோடு அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் சந்தன மரங்கள் வெட்டி கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு கூட்டுறவு சர்க்கரை ஆலை வளாகத்தில் செயல்பட்டு வரும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி சுமார் 5 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இதில் தேக்கு, சந்தனம், செம்மரம் போன்ற விலை உயர்ந்த மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. கல்லூரியில் இரவு காவலர்கள் மூலமும் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இரவு நேரத்தில் சமூக விரோதிகள் சிலர் கல்லூரி வளாகத்திற்குள் புகுந்து நூலகம் முன்பிருந்த சுமார் 10 வருடத்துக்குட்பட்ட 2 சந்தன மரங்களை எலக்ட்ரிக் ரம்பம் மூலம் வெட்டி பொறுமையாக சிறிய குச்சிகளை கழித்து திடமான சந்தன கட்டைகளை கடத்தி சென்றுள்ளனர். மரக்கழிவுகளை அங்கேயே விட்டு சென்றுள்ளனர். சம்பவம் நடந்து 3 நாட்களாகியும் நிர்வாகம் தரப்பில் காவல்துறைக்கும் வனத்துறைக்கும் இதுவரை புகார் அளிக்கவில்லை என தெரிகிறது. இச்சம்பவத்தை கல்லூரி நிர்வாகம் கண்டும் காணாமல் இருப்பதால் மேலும் கல்லூரிக்குள் இருக்கும் மரங்கள் களவு போகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் ஆய்வு மேற்கொண்டு சந்தன மர கடத்தலில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.